நீங்க இந்த சரவண பவாங்கிற இந்த அருங்கோண சக்கரம் இட்டு நீங்க அதுல விளக்கேற்றி வழிபட்டால் கண்டிப்பாக அதற்கான பலனை கைமேல் தருவார்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
Thaipusam என்பது முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிக உன்னதமான விரதம் தைப்பூச விரதம்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
அந்த சனீஸ்வர பகவான் நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை ஆள்வது எம்பெருமான் முருகப்பெருமான். அப்ப சகோதர சண்டையை நீக்கக்கூடியவர், சொத்து பிரச்சனையை நீக்கக்கூடியவர் தைப்பூச நாயகனாக இருக்கக்கூடிய, மேற்கு பார்த்த முருகனாக இருக்கக்கூடிய பழனிமலை Murugan.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.
இடத்துலயும் முருகா முருகான்னு சொல்றாங்கன்னா இந்த வருடம் தமிழ் குரோதி வருடத்தை ஆள்வதும் முருகப்பெருமான். தைப்பூசத்தை பொறுத்தவரை நீங்க எந்த ஊர்ல போய் மேற்கு பார்த்த முருகனாக, தெற்கு பார்த்த முருகனாக, கிழக்கு பார்த்த முருகனாக எங்கு இருந்து நீங்கள் அவரை வணங்கினாலும் மேற்கு பார்த்த பழனிமலை முருகனாக தான் உங்களுக்கு காட்சியை கொடுப்பார். பசும்பால் எடுத்துட்டு போய் கீழே இருக்கிற திரு ஆவினங்குடி Murugan, அவர் தான் மூன்றாம் படை வீட்டு Murugan, அவர் மேற்கு பார்த்திருப்பார். அவருக்கு ஒரு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறிடும்.
அதை காண கண் கோடி வேணும் அம்மாடி கா.
பொதுவாகவே முருகப்பெருமானின் பிரார்த்தனைகளிலேயே மிக உன்னதமான பிரார்த்தனை வந்து காவடி வழிபாடு. முருக பக்தராக ஆயிட்டீங்கன்னாவே உங்களுடைய எல்லா குறை நிறைகளையும் சரி செய்து உங்க வாழ்க்கையை நேர் பாதையில் செல்ல வச்சிருவாரு. அதை காவல் காத்து நிற்பார். அதை உணர்த்தும் தத்துவம் தான் அந்த காவடி. சேலம் பக்கத்துல ஒரு ஊர், அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஊரே திரண்டு தைப்பூசத்துக்காக பழனி மலைக்கு போவாங்க. அந்த ஊரை சார்ந்த ஒரு நபரை தமிழ்நாட்டை ஆளவிட்டார் முருகப்பெருமான். அந்த ஊர் தான் சேலம் பக்கத்துல இருக்க எடப்பாடி. அவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா வா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா அஸ்ட்ராலஜர் சீதா சுரேஷ் அவங்க கிட்ட தைப்பூசத்தை பற்றின தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தைப்பூசத்தை பற்றின ஒரு தெளிவான விளக்கம். தைப்பூச விரதம் மேற்கொள்ளணும்னு எல்லாருமே வந்துட்டு முருகனுக்காக தைப்பூசத்தை அன்னைக்கு நிறைய விரதங்கள் இருப்பாங்க. ஸோ தைப்பூசத்தை அன்னைக்கு என்ன பண்ணணும்?
தைப்பூசம் என்பது முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிக உன்னதமான விரதம் தைப்பூச விரதம். இந்த thaipusam viratham பூச நட்சத்திரத்துல வருது. பூச நட்சத்திரம் தை மாசத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில மேற்கொள்ளக்கூடிய விரதம். பூச நட்சத்திரம் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை ஆள்வது எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் எந்த முருகப்பெருமான ஆள்றார் அப்படின்னா பழனிமலை முருகப்பெருமானாக ஆள்கிறார். மேற்கு பார்த்த முருகனாக இருப்பார். மேற்கு திசை என்பது சனீஸ்வர பகவானுடைய திசை. மேற்கு பார்த்த முருகனாக அமர்ந்து நின்ற கோலத்தில் சனி தோஷத்தை விளக்குவதற்காக இருக்கக்கூடிய முருகன் தான் பழனிமலை முருகன். அந்த பழனிமலை முருகன் எப்படி அந்த இடத்துல அமர்ந்தார்னா, அந்த இடத்துல போய் நின்றார் என்ன என்றால், அங்க வந்து பாத்தீங்கன்னா மாம்பழத்துக்காக விநாயகர்கிட்ட சண்டை போட்டார். சண்டை போட்டது எல்லாருக்கும் தெரியும், உலக வரலாறு. அந்த சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போய் நின்னார். அந்த நின்ற நாள் தான் தைப்பூச நாள். அப்ப சகோதர சண்டையை நீக்கக்கூடியவர், சொத்து பிரச்சனையை நீக்கக்கூடியவர், செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடியவர். செவ்வாய் தோஷம் இருந்து சனி பாதிப்பா இருந்தா திருமணம் நடக்காது, சொத்து பிரச்சனை ஆயிடும், அண்ணன் தம்பி பங்காளி சண்டை ஆயிடும். அதே மாதிரி சொத்துல வந்து பாகப்பிரிவினை ஆகி வெட்டு குத்து அளவுக்கு போய் அண்ணனை வெட்டினவன் தம்பியை வெட்டினவன்லாம் பல வரலாறு உண்டு. இதையெல்லாம் நீக்கக்கூடிய உன்னதமான கடவுள் தான் தைப்பூச நாயகனாக இருக்கக்கூடிய, மேற்கு பார்த்த முருகனாக இருக்கக்கூடிய பழனிமலை முருகன் பால தண்டாயுதபாணியாக மேல இருக்கிறார். அவருக்காக கொண்டாடப்படக்கூடிய மிக உன்னதமான விரதம் தான் இந்த thaipusam viratham. அது தை மாசம் பௌர்ணமியில் வரக்கூடிய விரதம்.
தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ முருகனை கும்பிடுறவங்க அதிகரிச்சுட்டாங்க. எங்க பார்த்தாலும் முருகன், எந்த பக்கம் திரும்பினாலும் முருகனா தான் இருக்கிறார். முருகா ஓடி வா அப்படின்னா முருகன் அழகா ஓடி வந்துருவாரு. ஸோ முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க சில பேர் வந்து பார்த்தா நாற்பத்தெட்டு நாளுமே விரதம் இருந்து அந்த தைப்பூசத்தன்னைக்கு அந்த விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணுவாங்க. சில பேர் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தால் அன்னைக்கு சில பேர்னால முடியாது. ஆஃபீஸ் கமிட்மெண்ட் இருக்கலாம், உடல் ரீதியா நிறைய பாதிப்புகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள்னால அவங்க அவங்கனால விரதத்தை கடைபிடிக்க முடியாது. ஆனா அந்த தைப்பூசத்தன்னைக்கு மட்டுமே விரதம் இருப்பாங்க முருகனுக்கு. ஸோ விரதம் எப்படி இருக்கணும், விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
தைப்பூசத்தை பொறுத்தவரை விரதம் என்பது நாற்பத்தெட்டு நாட்களும் இருக்கலாம். டிசம்பர் மாதம் தொடங்கி பிப்ரவரி மாதம் வரல இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களும் இருப்பதில் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் என்பது இருந்துவிடும். அதனால் வந்து அவங்களால அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பூர்த்தி செய்ய முடியாது. அதனால் பெண்கள் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கலாம், ஏழு நாட்களும் விரதம் இருக்கலாம். இங்கே விரதம் என்பது நீங்க இப்ப சொன்ன மாதிரி ஏன் இப்ப எல்லா இடத்துலையும் முருகா முருகான்னு சொல்றாங்கன்னா, இந்த வருடம் தமிழ் குரோதி வருடத்தை ஆள்வதும் முருகப்பெருமான். இந்த வருடம் குரோதி வருடத்து நாயகனும் முருகப்பெருமான் தான். அதே மாதிரி இப்ப பிறந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில ஆண்டை ஆள்வதும் முருகப்பெருமான் தான். அதனாலதான் எங்க பாரு முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைந்து வழிகிறது. அதே மாதிரி ரொம்ப வந்து மக்கள் முருக பக்தர்களாக இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தமிழ் ஆண்டையும் ஆங்கில ஆண்டையும் ஆண்டு கொண்டு இருப்பது எம்பெருமான் முருகப்பெருமான் தான். அவருக்கு விரதம் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாற்பத்தெட்டு நாள்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து மார்கழியிலே தொடங்கிடுவாங்க. தை ஃபுல்லும் இருந்து விரதம் இருந்து டிசம்பர்ல தொடங்கி பிப்ரவரி மாதம் வரலைக்கு இருப்பாங்க. தைப்பூசத்தன்னைக்கு நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து ஏழு நாட்கள் தொடங்குவாங்க, ஒரு சிலர் இருபத்தோரு நாட்கள் தொடங்குவாங்க. இதுல வந்து ஆண்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பதும், பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதால மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் ஏன் விரதம் இருக்கக்கூடாது என்றால், அது வந்து ரத்த அணுக்கள்ல வந்து தீய ரத்தங்கள் வெளியேற ஒரு காலம். அதனாலதான் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி அது வரக்கூடாது, சயின்ஸை வரக்கூடாதுங்கிறதால அறிவியல் ரீதியாக காரணங்கள் இருக்கிறதால தான் அதில் வந்து இறை வழிபாட்டை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதை விட மற்றபடிலாம் வந்து பெண்களை இழிவுபடுத்துவதற்கான காரணங்கள்லாம் எதுவும் இல்லை. அதனால வந்து அந்த நாட்களை கணக்கு செய்து இவங்க விரதம் இருக்கலாம். இப்போ ஒரு ஆண் வந்து வீட்டில் விரதம் இருக்காரு, அவங்க வீட்டில் வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குன்னா ஆண் விரதம் இருந்து சமைத்து வைத்த உணவை மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் சாப்பிடலாம், அது தவறு ஒன்றும் இல்லை. அவர்கள் விரதம் இருக்கலாம், இவங்க தனியா இருந்துக்கலாம். இவங்க வந்து அந்த சமைச்சு விரதம் படைச்சி ஆண் விரதம் படைச்சு சாப்பிட்டு அவங்களுக்கு தனியாக சாதம் எடுத்து வைக்கலாம், அதை சாப்பிட்டு கொள்ளலாம். அது முருகனுடைய அருளாசியை கொடுக்கும், அதில் தவறில்லை. அவங்க விரதம் இருக்க வேண்டாம், அந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதால அவங்க இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கலாம், இல்லை ஏழு நாட்கள் விரதம் இருந்துக்கலாம், இல்லை ஒரு நாள் தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்துக்கலாம், இல்லை தைப்பூசம் முடிஞ்சு விரதத்தை கண்டினியூ பண்றவங்க பல பேர் இருக்காங்க. அது பல பேருக்கு தெரியாத உண்மை. தைப்பூச அன்னைக்கு தொடங்கலாம். இந்த thaipusam viratham எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் நாள் உபவாசம் இருந்து விட வேண்டும். முதல் நாள் ஃபுல்லா உபவாசம் இருந்துக்கணும். முதல் நாள் ஒரு வேளை சாப்பிடணும். தைப்பூசத்துக்கு முதல் நாள் ஒரு வேளை சாப்பிட்டு அந்த விரதத்தை தொடங்கணும். தொடங்கி அடுத்த நாள் ஃபுல்லா விரதம் இருந்து அதுக்கு அடுத்த நாள் தைப்பூசம் முடிஞ்சு அடுத்த நாள் பகவானை சேவிச்சுட்டு நீங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போய் பகவானை சேவிச்சுட்டு அடுத்த நாள் விரதத்தை நிறைவு செய்யலாம். இது ஒரு முறை. இல்ல தைப்பூசத்துல காலையில மட்டும் தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னா காலையில மட்டும் விரதம் இருந்து பால் பழம் எடுத்துக்கிட்டு எனக்கு உடம்பு ஒத்துக்காது அப்படின்னா மதியம் வந்து படையலிட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், அது ஒரு முறை. இல்லப்பா எனக்கு எதுவுமே ஒத்துக்காது அப்படின்னா வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு முருகனுடைய பிரார்த்தனை செய்து கொண்டாலே உங்கள் விரதமானது பூர்த்தி செய்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா தைப்பூச தன்னைக்கு விரதம் இருந்து அங்கிருந்து நாற்பத்தெட்டு நாள் டிராவல் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஊர்ல உங்க கோயில்ல போய் பிரார்த்தனை முடித்துக் கொள்ளலாம், அதுவும் நீங்க செய்யலாம். இல்ல அதுல இருந்து ஏழு நாள் கணக்கிடலாம். அப்ப முன்னாடியும் விரதம் இருக்கலாம், பின்னாடி விரதம் இருக்கலாம். அதுல முருகன் வந்து எந்த பாகுபாடும் செய்ய மாட்டார். அவருக்காக நீ விரதம் இருக்கீங்களா அதை தான் பார்த்துக்குவார். இன்னொன்னு தைப்பூசத்துக்கு நடந்து போற முறைன்னு ஒண்ணு இருக்கு, புரியுதுங்களா? அந்த நடந்து போய் விரதத்தை கம்ப்ளீட் பண்றவங்க இருக்காங்க. ஒரு ஊர், சேலம் பக்கத்துல ஒரு ஊர், அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஊரே திரண்டு தைப்பூசத்துக்காக பழனிமலைக்கு போவாங்க. பழனிமலைக்கு போய் அங்கேயே மேலே தங்கி பால் அபிஷேகம், இங்கேருந்து பால் பால் குடம் எடுத்துட்டு போவாங்க. பால் குடம் எடுத்துட்டு ஊரே திரண்டு போயிடுவாங்க, வீட்டுல கூட்டிட்டு போயிடுவாங்க. போய் பழனி மலையில தங்கி பால் அபிஷேகம் முருகனுக்கு செஞ்சு பிரார்த்தனை செய்துட்டு வருவாங்க. அப்படி செய்ததுக்காக அந்த ஊரை சார்ந்த ஒரு நபரை தமிழ்நாட்டை ஆளவிட்டார் முருகப்பெருமான். அந்த ஊர் தான் சேலம் பக்கத்துல இருக்க எடப்பாடி. அவர் தான் எடப்பாடி பழனிசாமி. திடீர்னு அவரை வந்து சிஎம் ஆக்குனாரா முருகன்? அது முருகன் அந்த ஊரே திரண்டு போய் முருகனுக்கு பிரார்த்தனை செய்ததுக்காக கொடுத்த கொடை.
ஓகே, இது இது ஒரு புது தகவலா இருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி
இது ஒரு புது தகவலா இருக்கு.
ஆமா, அதான் உண்மை. கேளுங்க, நீங்க போய் பாருங்க, எடப்பாடி போய் கேளுங்க. தைப்பூசம்னா கிளம்பிடுவாங்க, எல்லாம் பால் குடம் எடுத்து கிளம்புவாங்க. தைப்பூசம் தன்னைக்கு மலை மேல இருப்பாங்க. மதுரையிலிருந்து மற்ற ஏரியாக்கள்ல இருந்தெல்லாம் பாத யாத்திரை, பழனி மலைக்கு பாத யாத்திரை போனா சகோதர பிரச்சனை தீரும், சொத்து பிரச்சனை தீரும். அது இந்த ஆண்டு என்ன பண்ணுதுன்னா தைப்பூசமானது தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வருது.
ஆமா,
அப்படி வர்றதே செவ்வாய்க்கிழமையில வருது, முருகனுடைய நாளா வருது.
கண்டிப்பா.
ஏற்கனவே ஆண்டு முருகனுடைய ஆண்டு, தமிழ் ஆண்டு முருகனுடைய ஆண்டு, இங்கிலீஷ் ஆண்டு முருகனுடைய ஆண்டு. அந்த வரக்கூடிய நாளும் வந்து செவ்வாய்க்கிழமையா வருது, பூச நட்சத்திரமா இருக்கு, எல்லாமே. இதெல்லாம் வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இந்த நேரத்துல பாத யாத்திரை போன என் வாழ்க்கையில் நடந்தது. எனக்கு ஒரு சொத்து பிரச்சனை முத முத யாரோ சொன்னாங்க ஒரு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி.
சரி,
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போனேன், போயிட்டு வந்து இருபதே நாள்ல சொத்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
நிஜமாவா சார்?
நிஜமா முடிஞ்சு போச்சு.
ஓகே, எந்த கோவிலுக்கு பாத யாத்திரை? பழனிக்கு போனீங்க?
பழனிமலைக்கு பழனிமலைக்கு என்னால் ஃபுல்லாக நடக்க முடியாது, கால் அடிப்பட்ட காலுங்கிறதால ஃபுல்லாக நடக்க முடியல.
ஆ,
அதனால் என்ன பண்ணேன்னா நேராக திண்டுக்கல் வரலையும் போயிட்டேன். திண்டுக்கல் வெள்ளப்பிள்ளையார் கோயிலேருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் பாத யாத்திரை நடந்தேன். முதல் நாள் காலையில் தொடங்கினா அடுத்த நாள் சாயங்காலம் போயிட்டேன். போய் வந்து இருபதாம் நாளில் சொத்து பிரச்சனையானது முடிவுக்கு வந்தது. அவ்வளவு சிறப்பான சொத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய Murugan, சகோதர சண்டையை தீர்க்கக்கூடிய Murugan, உறவுகள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய Murugan, செவ்வாய் தோஷத்தை போக்கக்கூடிய Murugan யாருன்னா அதுதான் பழனிமலை Murugan. சனி தோஷத்தை போக்குவார்.
பால தண்டாயுத பாணி.
கீழே இருக்கிற ஆமா பாலதண்டாயுதபாணி மேல இருக்கார், மேற்கு பார்த்திருக்கார். கீழே திருஆவினன்குடி Murugan ஒருத்தர் இருப்பார், அவரும் மேற்கு பார்த்தா இருப்பார். அங்கே ஒரு சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்கும்.
அப்ப தைப்பூசம்னாலே மேற்கு பார்த்த Murugan தான் வந்துட்டு ரொம்ப சிறப்பு.
ஆமா, தைப்பூசம்னா மேற்கு பார்த்த Murugan தான் சிறப்பு. எங்கெல்லாம் மேற்கு பார்த்த Murugan இருக்கான்னா அங்க தைப்பூச நாள்ல வணங்கிடு. அந்த தேதி உன் காலண்டர்ல ஒரு டைரியில குறிச்சு வச்சுக்கோ. அடுத்த வருஷம் இதே தைப்பூசத்துக்குள்ள வாழ்க்கை எப்படி மாறுச்சுன்னு சொல்லுங்க.
முருகனை எப்படி வணங்கணும், எப்ப தைப்பூசத்தப்ப முருகனை எப்படி போய் பார்க்கணும், நடந்தே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்ப தைப்பூசத்தன்னைக்கு வழிபாட்டு முறைகள்னு ஒண்ணு இருக்கும், பூஜை முறைகள்னு ஒண்ணு இருக்கும். எப்படி வழிபடணும், அவருக்கு பூஜை எப்படி பண்ணணும்?
தைப்பூசத்தை பொறுத்தவரை நீங்க எந்த ஊர்ல போய் மேற்கு பார்த்த முருகனாக, தெற்கு பார்த்த முருகனாக, கிழக்கு பார்த்த முருகனாக எங்க இருந்து நீங்கள் அவரை வணங்கினாலும் மேற்கு பார்த்த பழனிமலை முருகனா தான் உங்களுக்கு காட்சியை கொடுப்பார். அதை ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ளணும். இதுல வழிபாட்டு முறையில ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை இருக்கு. நீங்க பழனிமலைக்கு போறீங்க, அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு பால் வாளி இருக்கும். அந்த இரும்பு பால் வாளி இருந்தா பால் எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இரும்பு பால் வாளி இருந்தா பால் வாளியில் இரும்பு என்பது சனீஸ்வர பகவானுடைய உலோகம். அந்த பால் வாளியில பால் கறந்த பால் பசும்பாற்ற பசும்பால் எடுத்துட்டு போய் கீழே இருக்கிற திரு ஆவினங்குடி Murugan, அவர் தான் மூன்றாம் படை வீட்டு Murugan, அவர் மேற்கு பார்த்திருப்பார். அவருக்கு ஒரு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறிடும். நீண்ட நாள் உடல் நோய் தீரும். நீண்ட நாளா திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை, பிரிஞ்சு நான் வீடு கட்ட முடியல தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா பிரிஞ்சு வீடு கட்டிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரமானது உயரும் அந்த இரும்பு பால்வாளியில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த பூஜை முறைகள் அப்படிங்கிறதுல நிறைய குழப்பிக்கிறாங்க. அது இதுன்னு நிறைய வீடியோஸ் வருது, அதெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. சிம்பிளான பூஜை முறையே Murugan முருகனுக்கு இருக்க இருக்க வேண்டியது உண்மையான பக்தி மட்டும்தான் ஒழிய மற்றபடி அவர் வந்து பெரிய பெரிய செலவு பண்ணி உங்களுக்கு வந்து பெரிய பூஜையெல்லாம் கேட்கவே இல்லை. நாம என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டில் பூஜை அறை நல்லா சுத்தம் பண்ணிட்டு முதல் நாள் உபவாசம் இருந்துக்கணும். ஃபர்ஸ்ட் டே ஒரு நாள் சாப்பாடு, ஒரு வேளை தான் சாப்பிடணும். அடுத்த நாள் ஃபுல் டே விரதம், அதுக்கு அடுத்த நாள் காலையில சாப்பாடு, இவ்வளவுதான். இல்லை என்னால் அதை முடியல அப்படின்னா நீங்க பாட்டுக்கு படையலிட்டு வீட்டுக்கு முருகனுக்கு தேவையான, முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது மாம்பழம். இன்னொன்று ரொம்ப ரொம்ப Murugan வசியமாகிறது எதுக்கு தெரியுங்களா?
தேனும் தினைமாவும்.
தேனும் தினைமாவும் அப்படிங்கிறத விட வீட்டுல நல்ல தலவாழை லட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம என்ன பண்ணணும்னா சரவண பவன் ரெடிமேடா விற்கிது, இதை வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ.
இல்லை இதை மாதிரி கோலம் போட்டுக்கணும். கோலம் போட்டு அதுல சரவண பவான்னு எழுதிக்கணும். சரவண பவான்னு எழுதி இந்த பீடத்து மேல ஒரு ஆறு வெத்தலை, ஆறு வெத்தலை இந்த பீடத்து மேல வைக்கிறீங்க. இந்த இல்லைன்னா இந்த கோலத்து மேல ஒரு ஆறு வெத்தலை வைக்கிறீங்க. ஆறு வெத்தலை வச்சு அதுல மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய் விளக்கு வச்சு விளக்கேற்றி என்னுடைய சொத்து பிரச்சனை முடிவுக்கு வர வேண்டும், என்னுடைய சகோதர சண்டை முடிவுக்கு வர வேண்டும், உறவு பிரச்சனை முடிவுக்கு வர வேண்டும், திருமண தடையா, வேலை வாய்ப்பா, எது கேட்டாலும் அதை வைத்து பால், தேனு, தயிர், இதுல முருகனுடைய சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணலாம்.
ஆ.
பால் அபிஷேகம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயை தீர்க்கும், ஆயுளை கூட்டும்.
பாலபிஷேகம்.
ஆமா, தேன் அபிஷேகம் உங்களை நல்லா ப அறிவை கொடுக்கும், குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கும், வாக்கு சொல் வாக்கை காப்பாற்றும், நேரத்துக்கு போறது, ஒரு கடன் வாங்கினா சரியான நேரத்துக்கு கொடுக்கறது, கொடுக்கலவங்க பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் தேன் அபிஷேகம்.
ஆ.
அதே மாதிரி தயிர் அபிஷேகம் வறுமை இல்லாத வாழ்க்கை கொடுக்கும். முக்கியமா பால், தேனு, தயிர், திரவிய பொடி, திரவிய பொடினா சகல தோஷங்களை நீக்கும். இதெல்லாம் முருகனுக்கு அபிஷேகமா செய்யலாம். இல்ல அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு டம்ளர்ல பால், ஒரு டம்ளர்ல கொஞ்சோண்டு தயிர், கொஞ்சம் தேன், புரியுதுங்களா? கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ப பலகாரங்கள், நம்ம வந்து வீட்டில் வந்து லட்டு ஏதோ செய்கிறோம், இல்லை கடையில் ஒரு லட்டு வாங்கி வச்சிடறோம், நம்ம சாப்பிட்ற உணவு. அதே மாதிரி ரொம்ப பிடிச்சது தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறு முருகனுக்கு உகந்தது, செவ்வாயோட காரகத்துவம் அது. முருகனுக்கு ஒரு தட்டைப்பயிறு அவிச்சு வச்சிடணும். வச்சு சாதம்லாம் வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் குழம்பு கூட்டு எல்லாம் வச்சு ரெடியாக வச்சிடும். ரெடியாக வச்சு ஒரு படையில போட்டு முருகனிட்ட உண்மையான விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் இந்த தைப்பூச மகிமை அடுத்த வருஷம் உங்களுக்கு தெரியும். ஒரு பழமொழி உண்டு, உன்னை பற்றி தெரிந்து கொள், உன்னுடைய மக மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒருத்தன் பத்து ரூபா கடங்கேடு, உன்னோட மதிப்பு என்னன்னு தெரியும். அதே மாதிரி இறைவன் உன்மேல், இறைவன் மேல் நீங்க எவ்வளவு பக்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இறைவன்கிட்ட உண்மையா விரதம் இரு, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் விரதம் இருந்தா அதை குறிச்சு வச்சுக்கோ, குறிச்சு வச்சுக்கோ. மத்ததெல்லாம் குறிக்கிறீல்ல, காதல் பண்ணதை குறிக்கிற, புரியுதுங்களா? மத்ததெல்லாம் டைரியில குறிக்கிறீல்ல, ஏன் இதை குறிச்சு வச்சுக்குவேன்? முருகனுக்கு விரதம் இருந்தேன் இந்த நாள்ல, ரொம்ப ரொம்ப வந்து பக்தியா நான் இருந்தேன் அப்படின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் இதே வருஷத்துல, அடுத்த ஒரு நாள் இதே தைப்பூசத்துல உன் வாழ்க்கை எப்படி மாறுனுச்சுன்னு குறிங்க. குறிச்சிட்டு கமான் போடுங்க, நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அப்படி வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடியவர் தான் தைப்பூச நாயகன் முருகப்பெருமான். ஏன்னா முருகன்ல மிகப்பெரிய விரதங்கள் ரெண்டு விரதம். ஒன்னு ஐப்பசி மாசம் வரக்கூடிய சஷ்டி விரதம், குழந்தை பேருக்காக இருக்கக்கூடியது, கடன் தொல்லைக்காக இருக்கக்கூடியது, புரியுதுங்களா? அதுக்கடுத்து பழனிமலை முருகனுக்காக இருக்கக்கூடிய பூச விரதம், இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதத்துடைய மகிமையை உணர வேண்டும் என்றால், ஏன்னா உள்ளூர் சரக்கு வேற போவாது, அது மாதிரி நமக்கு நம்மளோட அருமை தெரியாது. நீங்க மலேசியா போங்க, பத்துமலை Murugan கோயில்ல நம்ம தமிழர் அல்லாத ஜப்பானிஷ், சைனீஷ், புரியுதுங்களா, மலேசியாக்காரர்கள், அந்த மொழி பேசக்கூடியவர்கள், வெளிநாட்டவர்கள் முருகப்பெருமானை எப்படி கொண்டாடுகிறார்கள், எப்படி வழிபடுகிறார்கள், எப்படி பலனை அடைகிறார்கள் என்று பாருங்கள். உங்களுக்கு உங்க முருகப்பெருமானோட அருமை தெரியும்.
கண்டிப்பா.
இந்த விரத முறைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இந்த சரவண பவாங்கிற இந்த அருங்கோண சக்கரமிட்டு நீங்க அதுல விளக்கேற்றி வழிபட்டால் கண்டிப்பாக அதற்கான பலனை கைமேல் தருவார்.
இந்த தைப்பூசத்தன்னைக்கு வந்து காவடி எல்லாம் எடுப்பாங்க. பால் காவடி, பறவை காவடி, குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க குழந்தைய தூக்கிட்டு எல்லாமே நிறைய வகையான காவடிகள் இருக்கு. எதுக்கு தைப்பூசத்தன்னைக்கு இந்த காவடி எடு?
பொதுவாகவே முருகப்பெருமானின் பிரார்த்தனைகளிலேயே மிக உன்னதமான பிரார்த்தனை வந்து இந்த காவடி விரதம், இந்த காவடி வழிபாடு. பொதுவாக அம்பாளுக்கும், அதாவது மாரியம்மன், காளியம்மன், அம்பாளுக்கும் அம்மனுக்கும் முருகனுக்கு தான் இந்த காவடி எடுக்கிற பழக்கம்லாம். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் காவடி எடுக்கிறதுலாம் இருக்காது. நீங்க வேணா முத்தாளம்மனுக்கு காவடி, முத்தாளம்மனுக்கு வந்து ஊஞ்சல் காவடி அப்படின்னு சொல்லுவாங்க, முருகனுக்கு காவடின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு எங்கேயாவது காவடி எடுத்து பார்த்துருக்கீங்களா? பெருமாளுக்கு எங்கேயாவது காவடி எடுத்து பார்த்தீங்களா? ஏன்னா காவடி நாயகன் முருகப்பெருமான். அந்த காவடி எடுத்து அதை அந்த சுத்தி ஒரு மதுரையிலேருந்து ஒரு காவடி வரும் பாருங்க, அப்படியே ஒரு சுத்த சுத்தி ஆடுவாங்க பாருங்க, அப்பா அதை பார்க்க கண்கோடி வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காவடியாக எடுக்கும்போது புரியுதுங்களா, அதுல தண்டாக இருந்து முருகப்பெருமான் உங்களை தண்டு எப்படி நேரா இருக்கு இல்லையா, அந்த அந்த காவடியில் ஒரு தண்டு இருக்கு இல்லையா, அதுல நேரா இருக்கு இல்லையா, அதே மாதிரி உங்க வாழ்க்கையை நேர் பாதையில் எடுத்து சென்று உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை நீக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதுல ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, அது அவர் காவல் காக்கிறாருன்னு அர்த்தம். அந்த காவல், இந்த தண்டாக இருப்பது நீங்கள், அந்த வளைவாக இருப்பது முருகப்பெருமான். அந்த தண்டு மாதிரி உங்களை உங்க வாழ்க்கையில நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நிறைய புரியாத தன்மைகள் இருக்கும், மன அழுக்கு இருக்கும் வாழ்க்கையில வந்து. ஏன்னா மனிதனுக்கு வந்து நிறை குறைகள் நிறைந்தது தான் மனித வாழ்க்கை. அதை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு தத்துவம் தான் அந்த நேரா இருக்கிறது. அதுக்கு மேல ஆர்ச்சா இருக்கிறது முருகப்பெருமான் உங்களை காப்பாத்துறாரு. அப்ப நீங்க முருக பக்தராக இரு ஆயிட்டீங்கன்னாவே உங்களுடைய எல்லா குறை நிறைகளையும் சரி செய்து உங்க வாழ்க்கையை நேர் பாதையில் செல்ல செல்ல வச்சிருவாரு. அதை காவல் காத்து நிற்பார். அதை உணர்த்தும் தத்துவம் தான் அந்த காவடி. இந்த காவடியில பல காவடிகள் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காவடி எடுப்பாங்க. அதே மாதிரி பேச்சு, வாக்கு சொல் சுத்தமா இருக்கணும், பணப்புழக்கம் நல்லா இருக்கணும், செல்வாக்கா வாழணும். அதனால நாக்கில் அளவு குத்திப்பாங்க. அது அளவு குத்துறது வந்து வாக்கு, சொல் வாக்கு செயல்வாக்கா இருக்கணுங்கிறத அளவு குத்திக்கிறது. அதுக்கடுத்து பால் காவடி எடுக்கிறது ஆயுள் தோஷத்தை போக்குறதுக்காக. அதுக்கடுத்து பறவை காவடி மாதிரி எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து துர்மரணங்கள் இருக்கு இல்லையா, துர்மரணங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பறவை காவடிலாம் எடுக்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு சர்ப காவடி எடுப்பாங்க. சர்பதோஷம் நீங்கும், பாம்பு தோஷம் இருக்கு, அதனால தாலி பாக்கியம் தங்கலை, வீட்டில் வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு வந்து புருஷனை இழந்துட்டாங்க, புருஷன் இறந்துட்டாரு அப்படின்னா சர்பதோஷம் இருந்தால் அது மாதிரி வந்து தாலி பாக்கியம் நிலைக்காது. தாலி பாக்கியத்துக்காக சர்பதோஷம் நீக்கிறதுக்காக சர்ப காவடி எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபத்தாயிட்டே இருக்கும். அந்த விபத்தை தவிர்க்கிறதுக்காக வாகனத்தெல்லாம் காவடி மாதிரி போட்டு இழுத்துட்டு வருவாங்க. ஒரு பெரிய லாரி ஓனரஸாக இருப்பாங்க, இல்லைன்னா லாரி ஓட்டுநராக இருப்பாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாகன தோஷமானது இருக்கும். அப்போ என்ன பண்ணா அந்த அதே வாகனத்தை வந்து பிரார்த்தனையாக வச்சு இழுத்துட்டு வருவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதே மாதிரி மேலே வந்து பறவைக்காடு மாதிரி தொங்குவாங்க. அவங்க குடும்பம், அதாவது அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துர்மரணங்களும் நீங்கணும், அத்தனை தோஷங்களும் நீங்கணும், எங்கள் வகைரை எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த பறவை காவடியாக தொங்குறது. இப்படியாக அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வந்து சவம் மாதிரியே பிணம் மாதிரியே இருந்து அந்த மாதிரிலாம் காவடி சுமப்பாங்க. அது ஒரு காவடி மெத்தட் இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துர்மரணங்கள், அதே மாதிரி இந்த மரண தோஷம், ஆயுள் தோஷத்தை நீக்கக்கூடியது. இப்படியாக உங்களுக்கு எத்தனை பிரார்த்தனை இருக்குதோ அத்தனை பிரார்த்தனைக்கும் அத்தனை விதமான காவடி இருக்கு. இங்கே காவடி எடுக்கணும் என்ற நோக்கம்தான் முழுமையானது ஒழிய நீங்க எத்தனை அதை எந்த மாதிரி காவடி எடுத்தாலும் அதற்குரிய பலனை முருகப்பெருமான் வழங்குவார். ஏன்னா வேல்களின் நாயகன், வினைகளை நீக்கக்கூடிய வேல்களின் நாயகன். அது மேற்கு பார்த்ததுல என்ன சிறப்புன்னா, இன்னமும் வந்து உங்க நீங்க சொல்லுங்க, பழனியுடைய இப்ப திருப்பதி அப்படிங்கிறது ஆந்திராவுடைய அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் எது? பழனி. அதை மறுக்கவே முடியாது. எத்தனை கோயில்கள் வந்தாலும், இந்த திருவண்ணாமலை இருக்கலாம், இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் பழனி என்பது முருகப்பெருமான் அடையாளம். பழனின்னா முருகப்பெருமான். பழனி பஞ்சாமிரத்துக்கு ஈடாக ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த பழனி முருகப்பெருமான் அது எதுக்காக இருக்கிறாருன்னா சனி தோஷத்தை நோக்க நீக்கக்கூடிய முருகப்பெருமான். அது அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தது. அதுல காவடி வழிபாடு ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுல ஒரு சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீடு கட்டுறது சிக்கல் இருக்குது. அப்போ வந்து சாமி வீடு கட்டுறதுல எனக்கு சிக்கல் இருக்குது, எனக்கு அந்த சகோதர பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நான் வந்து ஒரு வீடு கட்டிடணும், அடுத்த வருஷம் இதே தைப்பூசத்துக்கு நான் காவடி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுத்து அடுத்த வருஷம் உங்களை காவடி எடுக்க வச்சிருவார். காவடி நாயகன் முருகப்பெருமான். அது வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அதை உணரத்தான் முடியும். நீங்கள் செய்து பாருங்க, உணர முடியும்.
கண்டிப்பா. ஸோ அழகன் முருகனை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தைப்பூச விரதம் எப்படி மேற்கொள்ளணும், காவடி எதுக்காக எடுக்கிறோம், ஸோ விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், மாலை அணிந்து விரதம் இருந்தால் எவ்வளவு பலன் கிடைக்கும், செவ்வாய்க்கிழமை வர இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்க. இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நான்.
நன்றி.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.